அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 3/10/2025 வளர்பிறை ஏகாதசி நன்னாள். உங்கள் குடும்பத்தில் விரய செலவுகள் குறைந்து வருமானம் உயர, சேமிப்பு உயர நான் சொல்லும் 5 ஆலோசனைகளில் எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். பெருமாளின் அருளும் தாயாரின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆலோசனையை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 20ஆம் தேதி தீபாவளி நன்னாள். இந்த தீபாவளியோட உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் நீங்க வேண்டுமா? அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்கள். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு குடுவைக்கும் யாகசாலையில் வைத்து உயிரூட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த குடுவை வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இன்னொரு அற்புதமான விஷயம் பண்ண போகிறோம். என்ன தெரியுங்களா? தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் அதர்வண வேத குபேர உபாசனையை 3 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். அந்த குபேர உபாசனைக்கு எந்த கட்டணமும் கிடையாது. நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர குடுவை மட்டும் வாங்கினா போதுமானது. இந்த குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கங்களை கேளுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். 3/10/2025 புரட்டாசி 17 வெள்ளிக்கிழமை. அந்த அன்னைக்கு மதியம் 3 மணி வரை ஏகாதசி திதி சஞ்சரிக்கின்றது. வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷமானது, தவறு விட்டுறாதீங்க. முதலாவது காரியம், அன்று கோபுர தரிசனம் பார்த்தால் நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு விரய செலவுகள் குறையும். அது எந்த ஆலயத்தோட கோபுரமாக இருந்தாலும் சரி. இரண்டாவது விஷயம், உங்க வீட்டில் அன்று வெங்கடேச சுப்பிரபாதம் ஒலிக்க வேண்டும். அன்று காலையிலேயே வெங்கடேச சுப்பிரபாதத்தை ஒலிக்க விடுங்கள். மூன்றாவது, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை மற்றும் பெருமாள் படத்திற்கு, தாயாரின் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் குடும்பத்தில் வருமானம் உயரும். நான்காவது, உங்க வீட்டில் சங்கு இருந்துச்சுன்னா கோமதி சக்கரம் மற்றும் சாலகிராமக்கள் மற்றும் ஸ்ரீ சக்கரம் மற்றும் மகாமேரு, இப்படி எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் அதற்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர குடும்பத்திற்கு நல்லது. ஐந்தாவதான விஷயம், உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அன்று தரிசனம் பார்த்தால் உங்கள் குடும்பத்தில் விரய செலவுகள் குறையும். 5 ஆலோசனை சொல்லியிருக்கேன்.
ஐந்தையுமே செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லது இந்த ஐந்தில் எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் கந்தசஷ்டி திருவிழாவின் அற்புதமான 6வது நாள் 27/10/2025. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே திருச்செந்தூர் முருகக் கடவுளினுடைய தெய்வ உபாசனை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அவருடைய மூல மந்திரம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதை எப்படி சொல்ல வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? திருச்செந்தூர் முருகக்கடவுள் உபாசனைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.